லைவ் அப்டேட்டு ப்ரொமோனு கண்ட லைவில் வந்துருச்சு. தலைவி Soundharya வந்து சம்பவம் பண்ணி விட்ருக்காங்க. சில பேரை பற்றி பாசிட்டிவான விஷயங்கள் தான் சொல்ல சொன்னாங்க. ஆனாலும் Soundharya பேசும்போது என்ன நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு எனர்ஜி இருக்கும். அவங்க என்ன பேசுவாங்க அப்படிங்கிறத கேட்குறதுக்கு வந்து பல பேர் ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா அவங்க சொல்லும்போது அந்த வீட்டில் இருக்க பல பேரே வந்து ஆர்வமாக கேட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக சொல்லுங்கள் ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் அப்படின்னு சொல்லும்போது ஃபஸ்ட்டு வந்து ரயானை பற்றி சொல்கிறாங்க. சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறாங்க, எனக்கு வந்து நிறைய பேர்த்து மேலே இந்த கே அவங்க கேமில் வந்து முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் வந்து அந்த ஏவி வந்து போட்டாங்க இல்லையா, அந்த ஏவியில் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது. அதில் ஃபஸ்ட்டு வந்து ரயானை பற்றி சொல்கிறாங்க. ரயான் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தான் ஃபஸ்ட்டு வந்தப்போ. அதுக்கப்புறம் திருப்பி வந்து அவன் நிறையா பேச ஆரம்பிச்சிட்டான். எனக்கு நிறையா பேசுகிறது கண்டாலே ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அவனுக்கு வந்து மெமரி பவர் வந்து பிடிக்கும். அவன் டாஸ்கில் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கிறது அது பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பே அவன் வந்து அவனை பற்றி ஏதாவது ஒன்று எங்கேயாவது பேசினா கூட அதை கரெக்டாக வந்து மண்டையில் நோட் பண்ணி வச்சு அவன் இங்கே வந்து உடப்பான். அந்த மாதிரி மட்டும் எனக்கு இருந்துச்சு அப்படின்னா, மெமரி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து முத்துக்குமரனை ஒன்றை போட்டு உடச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலையும் ஒரு சம்பவத்தை வந்து பண்ணி விட்றாங்க. அவனுக்கு வந்து நல்ல மெமரி பவர் இருக்குது, நல்லா திறமையாக பேசுகிறான், நல்லா டாஸ்க் விளாட்றான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஜாக்லினை பற்றி சொல்லும்போது ஜாக்லினோட கேம் என்னன்னு சொல்லி எனக்கு ஒன்றும் புரியலை அப்படிங்கிற சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜாக்லின் வந்து எல்லா இடத்துலையும் அவளுக்காக நிற்பா, அவளை வந்து ப்ரூவ் பண்ணிக்காக நிற்பா, ஃப்ரெண்ட்ஸுக்காக நிற்பா, அவளோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிற மாதிரி சும்மா லைட்டாக வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பவித்ரா வந்து அவளை கேமாக பார்க்கல, அவள் வந்து ஒரு அப்பாவி, பவித்ரா அந்த வீட்டில் ஒரு அப்பாவி, ப எனக்கு அப்புறம் பவித்ரா தான் அப்பாவி அப்படிங்கிற மாதிரி சவுண்டு எப்போயுமே வந்து கலக்கலாக பேசிச்சு. அதே மாதிரி அவள் வந்து ஒரு குட் சோல் அப்படின்னு சொல்லி பவித்ரா பற்றி சொன்னாங்க. இந்த கண்ணியனை பற்றி சொல்லும் போது தான் முத்து பேச ஆர அது இடையில என்னென்னா இவன் ஜெஃப்ரி வந்து தூங்கிட்டான். ஏய் முத்து பேச ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே ஏன்டா தூங்குற, அங்கேயே வந்து கவுண்டர். அதுக்கப்புறம் முத்து கவுண்டர் சொல்லும் போது என் மைண்டு ஃபுல்லாக வந்து முத்து முத்து அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். ஏன்னா அவன் நிறைய கேம் வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்கான் அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னோடனே, ஏ அவனை பற்றி பாசிட்டிவாக சொல்லுமா அப்படின்னோடனே அதுக்கப்புறம் முத்து வந்து பாசம் கொடுப்பான். அவன் வந்து இப்போ நாலேஜோடு இருக்கான். ஆனால் மங்குனியாக இருந்து நாலேஜ் ஆனவனாக இருக்கும். அவனுடைய tamil பேசுகிறது, அவனுடைய நாலேஜ் சின்ன பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு அவன் டிராஃபிக்கு ஜாம் அங்கங்கன்னு போனான். அதனால் அவனுடைய நாலேஜு, tamil, அந்த பேசுகிற விதங்கள் அதெல்லாம் வந்து பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வேறு லெவலாக இருந்துச்சு. இதில் வந்து மீதி அஞ்சு பேர் Soundharya பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.